பலம். ஓம் சரவணபவாய நமக. பதித்த செஞ்சந்த பொற்குட நித்தம் பருத்துயன் தண்டை திட்டலை முட்டும் பருத்த தந்தந்த செப்பவவுக்கும் தனபாரம் படப்புயங்கம்ப கக்கு கடுப்பன் செருக்கு வண்டப்பி பிற்கையல் ஒக்கும் பருத்த கொண்டைக்கும் கொக்குடன் மிக்கும் இளையோர்கள் துதிக்கும் முன் கும்புட்டுட்டு உரைத்தன் புவக்கு நெஞ்சத்து சிற்றிடை சுற்றன் துகிற்களந்தின்ப துக்கம் அளிக்கும் கொடியார் பால் துவக்கமுங்குங்கு பித்தனவத்தன் புவிக்குளின் சிந்தை புத்தி மயக்கம் துறக்க நின் தண்டை பத்மமெனக்கன் அருள்வாயே. குதித்துவன் சங்க சுற்றதை வெற்றன் கடத்தருஞ்சிம்ப புக்கு அரக்கன் உடற்சரிந்தஞ்சை நெச்சனவுக்கும் கதிர்வேலா. குதித்துவன் சங்க சுற்றதை வெற்றன் கடத்தரஞ்சிந்த புக்கு அரக்கன் குடச்சரிந்திங்கு நெச்சன குத்தும் கதிர்வேலா. குலக்கரும்பின் பின் சொற்றதையப்பன் தனக்கு வஞ்சன சொற்றதையுக்கும் குகு குகுங்கு குகு குகுக்கும் குகு குகு திதித்தி நிந்தினி தித்தி எனக்கும் பதித்து வன் சண்டை கட்டு கவிழ்த்தும் துவக்கு விந்தற்க பொட்டள வெட்டும் கொலை வேடர் திதித்தி நிந்தின் திதித்தி எனக்கும் பதித்து வன் சண்டை கட்கம் விதித்தும் திடற்கு வின் தங்க பொட்டள வெட்டும் கொலை வேடர் தினை புணஞ்சென்ற சித்ததை எப்பன் கடற்கருந்தென கிட்டி அணைக்கும் திருப்பரங்கிரி புக்குள் இருக்கும் பெருமாளே. திருப்பரங்கிரி புக்குள் இருக்கும் பெருமாளே. தினை புணஞ்சென்ற சித்ததையப்பன் கடற்கருந்தங்கு கிட்டி அணைக்கும் திருப்பரங்கின்றி புக்குள் இருக்கும் பெருமாளே. திருப்பரங்கின்றி புக்குள் இருக்கும் பெருமாளே. குதித்து வன் சங்க சுற்றதை வெட்டன் கடத்தரஞ்சந்ததுக்கு அரக்கன் உடச்சரிந்தஞ்சை குத்தி விருக்கும் கதிர்வேலா. தினப்புணஞ்சென்று சித்ததையப்பன் கடற்கருந்திங்கு கிட்டி அணைக்கும் திருப்பரங்கிரி புக்குள் இருக்கும் பெருமாளே. திருப்பரங்கிரி புக்குள் இருக்கும் பெருமாளே. திருப்பரங்கிரி புக்குள் இருக்கும் பெருமாளே. பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவாய நமஹ.